அந்நாள்களில் சாமுவேல் பால்குடி மறந்ததும் அன்னா அவனை தூக்கிக் கொண்டு 3 காளை 20 படி அளவுள்ள ஒரு மரக்கால் மாவு, ஒரு தோல் பை திராட்சை ரசம் ஆகியவற்றுடன் சீலோவிலிருந்து ஆண்டவரின் இல்லத்திற்கு வந்தார். அவன் இன்னும் சிறு பையனாகவே இருந்தான். அவர்கள் காளையை பலியிட்ட பின் பையனை ஏலியிடம் கொண்டு வந்தார்கள். பின் அவர் கூறியது: என் தலைவரே, உம் மீது ஆணை, என் தலைவரே, உம்முன் நின்று ஆண்டவரிடம் வேண்டிக் கொண்டிருந்த பெண் நானே. இப்பையனுக்காகவே நான் வேண்டிக் கொண்டேன். நான் ஆண்டவரிடம் விண்ணப்பித்த என் வேண்டுகோளை அவர் கேட்டருளினார். ஆகவே நான் அவனை ஆண்டவருக்கு அர்ப்பணிக்கிறேன். அவன் தன் வாழ்நாள் அனைத்தும் ஆண்டவருக்கே அர்ப்பணிக்கப்பட்டவன். அங்கே அவர்கள் ஆண்டவரை தொழுதார்கள். ஆண்டவரின் அருள்வாக்கு. இந்த வார்த்தைகளை சிந்திக்க ஒரு கணம் எடுத்துக்கொள்வோம். அன்னா தன் மகனுக்காக ஆண்டவரிடம் மன்றாடினாள். ஆண்டவர் அவளது மன்றாட்டை கேட்டருளினார். அவள் வாக்குறுதி அளித்தபடியே தன் வாழ்நாள் முழுவதும் அவனை ஆண்டவருக்கே அர்ப்பணித்தாள். இது வெறும் ஒரு சடங்கு அல்ல, இது முழுமையான நம்பிக்கை மற்றும் தியாகத்தின் செயல். அன்னாவுக்கு சாமுவேல் எவ்வளவு விலைமதிப்பற்றவனாக இருந்திருப்பான் என்பதை நாம் கற்பனை செய்து பார்க்க வேண்டும். ஆனாலும் அவள் அவனை கொடுத்தாள். நம் வாழ்க்கையில் நாம் ஆண்டவரிடம் எதை கேட்டுக்கொண்டிருக்கிறோம்? ஆண்டவர் நமக்கு அளித்த வரங்களுக்கு நாம் எப்படி நன்றி செலுத்துகிறோம்? அன்னா செய்தது போல நம்முடைய மிகச்சிறந்தவற்றையும் நமக்கு மிகவும் பிரியமானவற்றையும் ஆண்டவருக்கு அர்ப்பணிக்க நாம் தயாராக இருக்கிறோமா? சாமுவேல் ஒரு சிறு பையனாக இருந்தபோதே ஆண்டவருக்கு அர்ப்பணிக்கப்பட்டான். நம்முடைய வயது, திறமைகள் அல்லது சூழ்நிலைகள் எதுவாக இருந்தாலும் நம் ஒவ்வொருவரும் ஆண்டவருக்காகவே படைக்கப்பட்டவர்கள். நம் வாழ்வின் ஒவ்வொரு பகுதியையும் அவருக்கு அர்ப்பணிக்க நாம் அழைக்கப்பட்டுள்ளோம். நம்முடைய வாழ்க்கையையும் நம்மிடமுள்ள அனைத்தையும் ஆண்டவருக்கு முழுமையாக அர்ப்பணிக்கக்கூடிய நம்பிக்கையையும் தாராள மனப்பான்மையையும் அவர் நமக்கு தரட்டும். ஆமேன். இந்த தியானம் உங்கள் இதயத்தை தொட்டிருந்தால் இந்த வீடியோவை லைக் செய்யவும், சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், உங்கள் அன்புக்குரியவர்களுடன் பகிரவும். கடவுள் உங்களை ஆசீர்வதிப்பாராக.